100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணத்தை கடவுள் படைத்திருக்கிறார். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடவுள் படைத்த குணத்தின்படி நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும், வாழ்க்கை எப்படி இருக்கும், பண பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது விலகும், பணம் குவிய என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு உங்களுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றியும் கடவுள் படைத்த அந்த குணத்தை பற்றியும் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதனால் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மீனம் ராசி, உங்களுடைய மீனராசியின் குணம்தான் என்ன? மீனராசிக்கு அதிபதி என்று பார்க்கும்போது குரு பகவான் அதிபதியாக வருகின்றார். காலபுருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபய ராசிதான் உங்களுடைய மீனம் ராசி. மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் மிகச் சிறப்பான பலன்கள் பெறுவீர்கள், மிகச் சிறப்பான குணங்களை கொண்டிருக்கிறீர்கள் என்பதால் கடவுள் படைத்த குணத்தின்படி பார்த்தீங்கன்னா செய்யும் காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். மனோதிடம் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கு. உண்மைக்கு புறம்பாக ஒருபோதும் பேச மாட்டீர்கள். கடவுள் படைத்த குணத்தில் மிக முக்கியமான குணம் இதுதான். முன் கோபம் வந்தால் உறவினர்களை பகைத்து கொள்ளக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். லட்சியத்தை நோக்கி பயணிப்பவர்கள்தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள். உதவி செய்வதன் மூலம் பதவிகளையும் பெறுவீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அனைவரையும் சமமாக மதிக்கக்கூடிய குணம் இயல்பிலேயே இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மீனம் ராசிக்காரர்கள். அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பகலில் வலு அதிகமாக இருக்கும். எப்பவுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவர்கள் தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள். இலகிய குணம், திறமை, தன்னம்பிக்கை யாவும் உங்ககிட்ட இருக்கின்றது. மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுடைய சந்தோஷம் மற்றும் துக்கங்களையும் உங்களுடைய சுக துக்கங்களாக நினைக்கக்கூடிய குணம் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்குள்ளார வைத்துக்கொண்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய குணமும் உங்ககிட்ட இருக்கின்றது. மற்றவரை போல், அதாவது சமயத்திற்கு ஏற்றார் போல் மாறும் குணம் உங்களுக்கு கிடையாது. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய குணம்தான் மீனம் ராசியில் பிறந்த உங்களுடையது. விரைவாகவே கெட்ட விஷயங்கள் மற்றும் சகவாசங்களுக்கும் அடிமையாவீர்கள் அப்படின்றது தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் கெட்ட குணம், தீய குணம், பலவீனம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். ஆரம்பித்த ஒரு காரியத்தை முடிப்பதில் அசகாய சூரர்கள் தான் நீங்கள். குடும்பத்தின் மீது அதிக பாசம் உங்களுக்கு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களை அல்லது விவரம் அறிந்தவர்களை கலந்து ஆலோசித்த பிறகே எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. பொது நலத்தில் அக்கறை அதிகம் செலுத்துவீங்க. கனிவாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடிய குணமும் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இயல்பாகவே இருக்கின்றது. சின்ன பிள்ளை போல ஏதாவது செய்துட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய குணம் படைத்தவர்களாகவும் இருக்கீங்க. உங்களிடம் சிறுபிள்ளைத்தனம் அதிகம் காணப்படும். மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும் இடத்தை அறிந்து இதமாகவும் இங்கிதமாகவும் பேசுவதில் வல்லவர்கள் என்றே சொல்லணும். எதையும் திட்டமிட்டு செய்வீங்க. சற்று பயந்த குணமும் உங்களுக்கு இருக்கின்றது. எந்த அளவுக்கு ஒருத்தவங்க கிட்ட பழகுறீங்களோ அதே போல விரைவாக விலகவும் செய்வீங்க. உங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் பெருசா யாரும் இறங்க மாட்டாங்க. மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு நீங்களே தீமைகளை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் என்று தான் சொல்லணும். ஏன்னா அடிக்கடி வீண் விவாதங்களில் தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்கக்கூடிய தேவையில்லாத குணத்தையும் கடவுள் படைத்திருக்கிறார். அதை நீங்கள் மாற்றியே ஆக வேண்டும். இல்லையென்றால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். மிக முக்கியமாக பிறரால் மதிக்கப்படக்கூடிய நபராகவும் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் இருப்பீங்க. கம்பீரமான தோற்றத்தோடு காட்சியளிக்கக்கூடிய குணத்தையும் கொண்டிருப்பீங்க. கடமையை செவ்வனையே செய்வீங்க. வழக்குகளில் வாதாடி வெற்றி பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கின்றது. இனிய பேச்சால் மற்றவர்களை வசமாக்கும் தன்மையும் குணமும் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பிறருடைய உதவியை நாடுபவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் பேச்சாற்றல் அதிகம் மிக்கவர்கள் என்பதால் உங்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்துதான் மற்றவர்கள் பேச வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிய பிரச்சனையாக கொண்டு வருவீங்க. சமயம் பார்த்து காலை வாரி விடுவதில் நீங்கள் வல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தனகாரகனான குரு பகவானுடைய ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்றதுனால பணத்தை விட மனம்தான் முக்கியம் என்று வாழ்பவர்கள். அப்படியாப்பட்ட ஒரு குணம் கொண்டவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் முன் கோபம் அதிகம் கொண்டவர்கள். இதனால் உங்களை யாராவது அவமானப்படுத்தினா அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவர்களை விட்டு விலகியே இருப்பீங்க. மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் எப்பொழுதும் களங்கம் ஏற்பட்ட விடக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருப்பீங்க. சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். விருப்பத்திற்கு ஏற்றார் போல உங்களுடைய வாழ்க்கை துணையும் நிச்சயம் அமையும் என்பதையும் சொல்லவே வேண்டும். இரக்க குணம் அதிகமாகவே இருக்கின்றது. ஸ்திரமான மனது உங்களுக்கு இருப்பது அரிது என்றுதான் சொல்ல வேண்டும். வளர்பிறையும் தேய்பிறையும் வருவது போல இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்க்கையை மீனம் ராசியில பிறந்த நீங்கள் பெறுவீர்கள். சாஸ்திரங்களில் நம்பிக்கை கொண்டவர்கள் அடிமை தொழிலை காட்டிலும் சுய தொழிலை செய்யவே விரும்புவீங்க. மீனம் ராசியில பிறந்த நீங்கள் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக விளங்குவீங்க. உங்களுடைய மனதில் உள்ளதை பிறர் அறிந்து கொள்ள இயலாது. ரகசியங்களை காப்பாற்றுபவர்களாக இருப்பீங்க. பேச்சில் வல்லமை பெற்றவர்கள் அப்படின்றதுனால பிறருக்கு பிடி கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் அனைத்து சகல செல்வங்களையும் சேர்த்து வைத்தவராக இருப்பீங்க. சந்தர்ப்பங்களை சாதகமாக்கி கொள்வீங்க. பகை பாராட்டும் தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. மற்றவர்கள் மத்தியில் தான் யார் என்பதை நிரூபிக்க பாடுபடுவீங்க. மற்றவர்களிடம் யோசனை கேட்டாலும் தான் எடுத்த முடிவையே மேற்கொள்பவர்கள்தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு சற்று தாமதமாக ஆகும். ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறவும் அதிக வாய்ப்பிருக்கின்றது. உங்களுடைய துணையின் உறவினர்களால் சில தேவையற்ற மன குழப்பங்களும் ஏற்படலாம். சொத்துக்களும் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையில பெருசாக அந்யோன்யம் இருக்காது. உங்களுக்கு இடையே வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள் கடவுள் படைத்த குணத்தின்படி அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். அமைதியும் குறைந்து கொண்டே தான் இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அன்பாக பேசி பழகுவீங்க அனைவரிடமும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துபவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பாங்க. நட்பின் மூலமாக காரியங்களை சாதித்து கொள்வதில் நீங்கள் வல்லவர்கள் என்று தான் சொல்லணும். உண்மைக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. தாய்ப்பாசம் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்லணும். பெற்றோர்களின் ஆதரவால் பெரிய நிலையை நீங்கள் அடைவீங்க. செல்வந்தனாக திகழக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கின்றது.
மக்கள் செல்வாக்கு பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்க. பொது நலத்தில் ஈடுபட்டு நியாயத்திற்காக பாடுபடும் தன்மை கொண்டவர்கள்தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். வீட்டின் பொறுப்பை ஏற்று நடத்தும் இடத்துல நீங்கள் இருப்பீங்க. இதனால் சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமப்பவர்களாக இருக்கீங்க. இருந்தாலும் பண வரவுகளில் தட்டுப்பாடுகள் ஏற்படாது. நீங்கள் சொந்த வாழ்க்கையை தன்னுடைய காலில் வாழ வேண்டும் என்று விரும்புவீங்க. மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்கள். விலை உயர்ந்த பொருட்களையே வாங்க வேண்டும் என்று நினைப்பீங்க. இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே நினைக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் தான் நீங்கள். உங்கள் அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். வரக்கூடிய வாழ்க்கை துணையால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு ஆண் என்று நிச்சயம் உங்களுக்கு பிறக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. கடவுள் படைத்த குணத்தின்படியும் இப்படிதான் இருக்கின்றது. மீனம் ராசியில் பிறந்தவர்கள் எதிரிகளையும் தன் வசமாக்கி கொள்ளும் சாமர்த்தியசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய மனதில் உள்ள குறைகளை மற்றவர்களிடம் சொல்ல மாட்டீங்க. தெய்வ சிந்தனை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். உங்களை கூட்டாளிகளாக வைத்துக் கொள்பவர்கள் விரைவில் முன்னேற்றம் காண்பவர்களாக இருப்பாங்க. மிகுந்த சாமர்த்தியசாலியாக நீங்கள் இருப்பீங்க. கோபம் வந்தால் எதிரிகளை இரண்டில் ஒன்று ஆக்கிடுவீங்க. அதிக நண்பர்கள் இருந்தாலும் ஒரு சிலரிடம் மட்டுமே மனம் விட்டு பேசுபவர்களாக இருப்பீங்க. எதை சொன்னாலும் விவாதம் செய்த பிறகே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள்தான் மீனம் ராசியில பிறந்த நீங்கள். பழகுவதில் கண்ணியம் மிக்கவர்கள். பலவிதமான தொழில்களை செய்து வெற்றி காண்பீர்கள். கலைகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் முன்னின்று காரியங்களை சாதிப்பவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுள் படைத்த குணத்தின்படி அதிர்ஷ்டம் என்று பார்க்கும்போது, அதிர்ஷ்ட எண்கள் என்று பார்க்கும்போது 1, 2, 6, 9, 10, 11, 12, 13 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கின்றது. வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சளும் சிவப்பும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்கின்றது. பலவிதமான தொழில்களை செய்து வெற்றி பெறக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு கீழே 4 பேர் நிச்சயம் வேலை செய்வாங்க. தேசப்பற்று அதிகம் இருக்கும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எல்லோரும் விரும்பும் விதத்தில் நடந்து கொள்வீங்க. பணம் சம்பாதிப்பதில் வல்லவர்கள் நீங்கள்தான்.
மற்றவர்கள் போற்றும்படியான ஒரு வாழ்க்கையை மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் நிச்சயம் நடத்துவீங்க. வீரதீர செயல்களில் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பீங்க. கடவுள் படைத்த குணமும் இப்படிதான் இருக்கின்றது. சிறு வயது முதலே தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குரு பக்தி விசுவாசம் உங்களோடு இணைந்தே இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். சரீர பலமும் திடமான பேச்சாற்றலும் கொண்டவர்கள் நீங்கள். பிறருக்காக பரிந்து பேசி உரையாடி காரியங்களை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. சிக்கனமாக வாழ்க்கை நடத்துவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. கௌரவத்தை காப்பாற்ற துடிப்பவர்கள்தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள். ஜனவசியம் அதிகம் உங்ககிட்ட இருக்கின்றது. எதையும் ரசித்து பார்ப்பீங்க, ருசித்து பார்ப்பீங்க. மற்றவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய குணம் படைத்தவர்கள் நீங்கள். 64 கலைகளில் அதிகமான கலைகளை அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் மற்ற ராசியை விட மீனம் ராசியில் பிறந்தவர்கள் தான் என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய விருப்பப்படியே அனைத்தையும் செய்வீங்க. உறவினர்களையும் நண்பர்களையும் அதிக நேசிக்கக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. பழைய சடங்கு சம்பிரதாயங்களில் அதிக நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். பக்திமான், கூர்மையான பக்தி உடையவர்கள், புத்தி உடையவர்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். மற்றவர்களிடமிருந்து தன்னை வித்தியாசமாக காட்டிக்கொள்ள ஆசைப்படக்கூடிய, பிரியப்படக்கூடிய குணம் படைத்தவர்கள் நீங்கள். தோஷமில்லாத நட்சத்திரம் என்று சொல்வது, தோஷமில்லாத ராசி என்று சொல்வது உங்களுடைய ராசியும் நட்சத்திரமும் தான். எல்லோரிடமும் சகஜமாக பழகும் தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. நல்ல குணம், நல்ல மனம். ஒரு காரியத்தை செய்துவிட்டு பிறகு இப்படி செய்திருக்கலாமே என்று சிந்திப்பவர்களும் மீனம் ராசியில பிறந்த நீங்கள்தான். கடவுள் வழிபாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய குணம் படைத்தவர்கள் நீங்கள். தன்னிச்சையாக செயல்படும் பொழுது தந்திரமான குணத்தை கையாளுபவர்களாகவும் இருக்கீங்க. கள்ளம் கபடம் இல்லாத மனத்தையும் பெற்றிருக்கீங்க. யாரையும் எளிதில், அவ்வளவு எளிதில் நீங்கள் நம்பிட மாட்டீங்க. உயர்ந்த சிந்தனை, கூர்மையான அறிவு படைத்தவர்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் உங்களை விட வல்லவர்கள் யாரும் இல்லை என்று தான் சொல்லணும். முன்கோபத்தை மட்டும் குறைத்து கொண்டா உங்களுடைய குணம் சிறப்பாக இருக்கும். கடவுள் படைத்த குணத்தில் பலவீனமான குணம் என்று பார்க்கும்போது முன்கோபம் முதலிடத்தில் இருக்கின்றது. பிறந்தவர் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கின்றது அப்படின்றதும் இன்னொரு பலவீனமான குணம் என்று தான் சொல்ல வேண்டும். பெருந்தன்மையான குணமும் உங்ககிட்ட இருக்கின்றது. தாய்ப்பாசம் அதைவிட அதிகம். பொது நலத்தில் அக்கறை காட்டி புகழ் பெறுபவர்களாக இருக்கீங்க. தொழில் நுணுக்கங்களை கற்று வைத்திருப்பவர்களாக இருக்கீங்க. தர்ம சிந்தனை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கின்றது.
இனிமையாக பேசி எல்லோரிடமும் பிரியமாக நடந்து கொள்வீங்க. பிறர் பொருள் மேல் விருப்பம் கொள்ள மாட்டீங்க. செய் நன்றி மறக்காத குணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மூத்த சகோதரர்களிடம் அதிக பாசம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருப்பீங்க. முன்பின் தெரியாதவங்க கிட்ட கூட மனமிட்டு பேசுவீங்க. தானம் தர்மம் செய்வதில் ரொம்ப பிரியமான குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. முயற்சியில் சளைக்காமல் முன்னேற்றம் காண்பதிலேயே கவனமாக இருப்பீங்க. எதிரிகளை கண்டு ஒருபோதும் அஞ்ச மாட்டீங்க. தான் சொல்லிய கருத்தை மற்றவர்கள் ஏற்க வேண்டும் என்று விரும்புவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அற்புத குணம் கொண்டவர்கள் நீங்கள். சொத்து சேர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பீங்க. ஆன்ம பலமும் தேக பலமும் மிக்கவர்கள் நீங்கள். பகைவர்களை வெற்றி கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கின்றது. தலைமை பதவிகள் உங்களை தேடி நிச்சயம் தானாகவே வரும் என்று தான் சொல்ல வேண்டும். திருப்பணிகள் செய்வதில் விருப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் நீங்கள். திக்கெட்டும் புகழ் பரப்பும் விதம் ஏதேனும் சாதனைகளை செய்து கொண்டே இருக்கக்கூடிய குணத்தை கடவுள் படைத்திருக்கிறார். நியாயம் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர்கள் நீங்கள். பொருட்கள் தேடுவதில் சாதுரியமாக செயல்படுவீங்க. நண்பர்களை பூரணமாக நம்பி செயல்பட மாட்டீங்க. உறவினர் பகை எப்போதும் உங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். கடவுள் படைத்த குணத்தின்படி உங்களுக்கு இதெல்லாம் அமையும். கடவுள் வழிபாட்டில் கவனம் செலுத்தி காரியங்களை தொடங்கி சாதிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கின்றது. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிறருக்கு உதவி செய்யும் குணம் அதிகமாகவே இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்றி விடுவீங்க. உறவினர்களை ஆதரிக்கும் குணம் உங்களுக்கு இருக்கின்றது. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற் போல உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீங்க. தர்ம காரியங்கள் செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். பிறரிடம் ஆலோசனை கேட்டு நடக்க விரும்புவீங்க. பேச்சாற்றல் அதிகம் இருக்கும். பிறரை அணுகும் முறையில் திறமைசாலியாக விளங்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. உள்ளதை கொண்டு திருப்தி அடையக்கூடியவர்கள்தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அனைத்து விஷயங்களும் முழுமையாக முடிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை வலுவாக கொண்டவர்கள்தான் மீனராசிக்காரர்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட எந்த காரியத்தையும் முழுமையாக செய்து விடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை மிகவும் ஆர்வமாக பேணி காக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய மனநிலையை வளர்த்து கொள்ள விரும்புபவர்கள்தான் நீங்கள். மற்றவர்களிடம் உண்மையான உழைப்பையும் நேர்மையான செயல்களையும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. மற்றவர்கள் எப்படி தங்களிடம் பழகுறாங்க அப்படின்றத வைத்து தான் அவங்க கிட்ட நீங்க பழகுவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு குணத்தை தான் கடவுள் படைத்திருக்கிறார்.
உங்களது நேர்மையான செயல்பாடுகளால் மற்றவர்களிடம் உங்களுக்கான மதிப்பை நீங்கள் அதிகரித்து கொள்வீங்க. நன்றி உணர்வு அதிகம் உங்கள்கிட்ட இருக்கின்றது. எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய திறமை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. தான தர்மங்களை செய்யும் இயல்பால் மற்றவர்கள் உங்களை நிச்சயம் பாராட்டுவாங்க. அதிர்ஷ்ட தேவதையின் அருளால் தொட்டவை யாவும் துலங்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கின்றது. தன்னுடைய தேவைகளை தானே சாதித்து கொள்ளும் சாமர்த்தியம் பெற்றிருப்பீங்க. இனியவர்களாக இருப்பீங்க. பெற்றோர்களுக்கு ஞானியாக இருப்பீங்க. சிறு நித்திரை உடையவர்கள் நீங்கள். சிறு கோபக்காரர்கள், தர்ம சிந்தனை உடையவர்கள், செல்வம் உடையவர்கள், புகழ் பெற்றவர்கள், திடமான வாக்குடைய குணம் கொண்டவர்கள், தாம்பூலத்தில் பிரியமுடையவர்களாக இருப்பீங்க. சாமர்த்தியம் அதிகமாகவே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். வீரனாக இருப்பீங்க, பலசாலியாக இருப்பீங்க, நீதிமானாக இருப்பீங்க. சோம்பலும் உங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி பல விஷயங்களை பற்றியும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய கடவுள் படைத்த குணத்தின்படி அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. கடினமான வேலைகளையும் மிக எளிதாக திறமையாக முடித்து சாதனை படைக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. சொன்னதை செய்வீங்க. இயலாது எனில் மௌனம் சாதிப்பீங்க. உற்றார் உறவினருக்கு உதவும் குணம் கொண்டவர்கள் தான் நீங்கள். உங்களுடைய தலைமையின் கீழே பல பேர் பணிபுரிவாங்க. நீண்ட ஆயுள் உங்களுடைய குணத்தின்படி இருக்கின்றது. சாந்தமான மனம் படைத்தவர்கள், இனிமை, அன்பு, உதவும் உள்ளம் கொண்டவர்கள், எதிரிகளையும் நண்பர்களாக பாவிக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. தர்ம நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதியாக இருப்பீங்க. உங்களுக்கு சொந்த தொழில்கள் கை கொடுக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பீங்க. ஆனாலும் தான் வைத்ததே சட்டம், தான் நினைப்பதே சரி என்னும் மனப்போக்குடன் திகழக்கூடிய குணம் கொண்டவர்கள் நீங்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வீங்க. அதனாலேயே பலருக்கும் உங்களை பிடிக்காது. ஆனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட்டவர்கள் கிடையாது என்பதையும் சொல்ல வேண்டும். பல துறைகளில், பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்க. நீதி தர்மத்துக்கு பக்க பலமாக விளங்குவீங்க. குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதுதான் உங்களுடைய சிறந்த குணம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். யார் எப்படி சென்றாலும் நீங்கள் நல்வழியில் மட்டுமே செல்வீர்கள். நல்வழிக்கு சொந்தக்காரர்கள் தான் நீங்கள். உங்களை யாராலும் அசைக்கவும் முடியாது. அசைத்தால் நீங்கள் அசைந்து கொடுக்கின்ற ஆளும் கிடையாது. மீனம் ராசியில பிறந்த நீங்கள் கடவுள் படைத்த குணத்தின்படி எப்படி இருப்பீங்க அப்படின்றத தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடவுள் படைத்த குணத்தின்படி மீனம் ராசிக்காரர்கள் அனைவரும் சிறப்பாக வாழ இது உதவும்.